ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். srisiddharpariharam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எண் கணித சாஸ்திரத்தை பற்றி டாக்டர் omsrikannaji அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம்.
எண் கணித சாஸ்திரத்தின்படி ஒருவர் தன் பிறந்த தேதிக்கு ஏற்றவாறு தன் பெயரை மாற்றிக்கொண்டால் அதிர்ஷ்டம் வரும் என்று சொல்கிறார்களே, அது உண்மையாஜி?
கண்டிப்பாக ஒருவருடைய பிறந்த தேதிக்கு ஏற்றாற்போல் ஒருவர் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டால் கண்டிப்பாக வந்து அதிர்ஷ்டம் வரும். இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வெறும் பெயரை மட்டும் மாற்றி வச்சுக்கிட்டு அதிர்ஷ்டம் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ வெறும் பெயரை மட்டும் மாற்றினால் மட்டும் அதிர்ஷ்டம் வராது. இப்போ நம்மளுடைய எண்களை மாற்றுறோம் பார்த்தீங்களா, வெறும் எண்களை மட்டும் மாற்றாமல் நம்முடைய எண்ணங்களையும் வந்து மாற்றிக்கணும். அந்த மாதிரி எண்ணங்களை மாற்றும் பொழுது தான் நமக்கு முழுமையான அதிர்ஷ்டமும் வெற்றியும் வரும்.
பெயரை மாற்றினால் அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற இந்த விஷயத்தை யாரும் சொன்னதும் இல்லை, நாங்கள் கேள்விப்பட்டதும் இல்லை. எந்தெந்த தேதியில் பிறந்தவர்கள் தங்களுடைய எண்ணங்களை மாற்றி வாழ்ந்தால் வாழ்க்கையில் வெற்றி அதிர்ஷ்டம் போன்றவை பெற முடியும் என்பதை மக்களுக்கு விளக்கமாக கொஞ்சம் கூறுங்கள் ஜி. 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
4ஆம் தேதி பிறந்தவர்கள் ராகு ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இப்போ இவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த அம்மன் தலைக்கு மேலே இருக்கிற பாம்பு மாதிரி, அதாவது தன்னை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை, நான் தான் பெரிய ஆள் இங்கே கூடிய சூழ்நிலைகள் வந்து அவங்களுக்கு வந்து உருவாகும். அதே மாதிரி வந்து இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளி வட்டாரம், அதாவது மாற்று மதத்தினர், வெளிநாட்டு மக்கள், இதனுடைய தொடர்புகள்லாம் நிறையா இருக்கும். இதனால் வந்து அவங்களுக்கு என்ன ஆகும்னா வந்து நம்ம தான் வந்து ஒரு பெரிய ஆள், நம்ம யார் பேச்சையும் கேட்கக்கூடாது, நம்ம இஷ்டத்துக்கு தான் நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு காலகட்டத்தில் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ஆபத்தாக முடியும். சிலருடைய அறிவுரைகளையும் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் நடந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமும் வெற்றியும் உண்டாகும்.
13ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
13ஆம் தேதி பிறந்தவர்கள், 13ஆம் தேதி பிறந்தவர்களும் ராகுவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இப்போ இவங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு பவர் இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பிறருக்கு வந்து அறிவுரையும் சொல்லுவாங்க. வந்து அது நல்லதா கெட்டதான்னு தெரியாது வந்து, இருந்தாலும் வந்து எனக்கு இந்த நாலேஜ் இருக்குது, நான் இதெல்லாம் அவங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை பிறர் மீது வந்து திணிப்பார்கள். அது சிலருக்கு வந்து பிடிக்காமல் போகும் வந்து. ஆகவே விட்டு கொடுக்கக்கூடிய எண்ணத்தை நீங்கள் வந்து வளர்த்து கொண்டால் உங்கள் வாழ்வில் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் வெற்றியும் உண்டாகும்.
22ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
22ஆம் தேதி பிறந்தவர்கள், அதாவது 22ஆம் தேதி பிறந்தவர்களும் ராகுவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இந்த 22ஆம் தேதிக்காரங்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை என்பது ரொம்ப இருக்கும் வந்து. ஸோ அந்த வீட்டுக்கு போனால் நம்மளை மதிப்பாங்களா, இல்லை இந்த காரியத்தை செஞ்சால் யாரும் தப்பாக சொல்லிடுவாங்களா என்று சொல்லக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மையான எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும் வந்து. இந்த 22ஆம் தேதி பிறந்தவர்கள் ராகுவினுடைய மிக சிறப்பான பலனை அடையக்கூடியவர்கள். இருந்தாலும் உங்களுடைய எண்ணமும் செயல்பாடும் தாழ்வு மனப்பான்மையில் இருந்தால் உங்கள் வாழ்வில் வந்து வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியாது. எனவே உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள்.
31ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
31ஆம் தேதி பிறந்தவர்கள், 31ஆம் தேதி பிறந்தவர்களும் ராகு ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இந்த 31ஆம் தேதி பிறந்தவர்கள் வந்து அவர்களுக்குன்னு இந்த சொல்லுவோம் இல்லையா, தலை கணம்னு சொல்லுவோம் வந்து, நான் தான் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க வந்து. என்னை வெல்வதற்கு யாரும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்திலெல்லாம் இருப்பாங்க வந்து. அவர்களுக்கு ஒரு காலகட்டத்தில் வெற்றியை தந்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது. அவர்களுக்கு நிறையா வந்து தடைகள், எதிராளிகள் அந்த மாதிரி உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். 31ஆம் தேதி பிறந்தவர்கள் உங்களுடைய ஈகோ எண்ணங்களை மாற்றிக்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் உண்டாகும்.
ஆன்மீக நண்பர்களே, உங்களுடைய பெயர் அல்லது உங்கள் நிறுவனத்தின் பெயரை அதிர்ஷ்ட பெயராக மாற்ற ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.